உங்கள் லைஃப்பில் நீங்கள் பெருசாக ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, உங்களை அவமானப்படுத்தினவங்க முன்னாடி நின்று காட்டணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா நீங்கள் ஜெயிக்க வேண்டியது அவங்களையோ உங்கள் லைஃப்பையோ கிடையாதுங்க. முதல்ல உங்களை, உங்கள் மனசை. நான் சொல்கிறத கொஞ்சம் வந்து திங்க் பண்ணி பாருங்கள். உங்கள் மனசை நீங்கள் ஜெயிக்கலை அப்படின்னா இப்போ ஒரு வேலை இருக்கும், அது பண்ணலாமா வேணாமான்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இல்லை அப்புறம் பண்ணலாம் சொல்லி ஒதுக்கி வச்சிருவீங்க. காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கணும், ஆனால் எழுந்திருக்க மாட்டீங்க, ஒன்பது மணிக்கு எழுந்திருப்பீங்க. அதுவே உங்கள் மனசை நீங்கள் ஜெயிச்சிருந்தீங்க அப்படின்னா காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கணுமா, தானாக எழுந்திருப்பீங்க. ஒம்பது மணிக்கு ஒரு ஒர்க் பண்ணணுமா, ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஃபுல்லாக வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா, பண்ணுவீங்க. ஸோ இந்த உலகத்திலேயே கஷ்டப்பட்டு ஜெயிக்க வேண்டிய ஒருத்தங்க அது நீங்கள் தான், உங்கள் மனசு தான். ஸோ மற்றவங்கள ஜெயிக்கணும் அப்படின்னா அவங்கள ஜெயிக்கிறதுல ஃபோக்கஸ் பண்ணுறதை விட உங்களை நீங்கள் ஜெயிச்சுட்டு அதை நீங்கள் ஸ்ட்ராங்காக வந்து பண்ணிக்கிட்டே இருங்க, தொடர்ச்சியாக வந்து பண்ணிக்கிட்டே இருங்க. அவங்கள சீக்கிரமாக ஜெயிச்சு தாண்டி போய்கிட்டே வந்துருக்கலாங்க. சரி, ஓகே ப்ரோ, நீங்கள் என்ன ஜெயிச்சிருக்கீங்க அப்படின்னா நான் ஒரு ஐந்து புத்தகம் எழுதியிருக்கேன். புத்தகம் எழுதுறது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் எழுத முடியாதுங்க, அதுக்கு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கூட ஆகும். அந்த மாதிரி நான் டைம் ஒதுக்கி ஒவ்வொரு நாளும் அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் இந்த மாதிரி ஒதுக்கி புத்தகம்லாம் வந்து எழுதியிருக்கேன். இன்னைக்கு அதை பற்றின ஒரு அப்டேட்டு தான். அதே மாதிரி நான் ட்ரேடிங்குமே வந்து பண்ணுவேங்க. இன்றைக்கி கூட ட்ரேடிங் வந்து இப்போ கூட நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம சேனலில் முன்னாடி ட்ரேடிங்கை பற்றி நிறையா வீடியோஸ் நான் போட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தனியாக அதுக்கு ஒரு சேனல் வந்து வச்சுட்டேன். ஏன்னா பிரபஞ்சத்தை பற்றியும் மோட்டிவேஷ்னலாகவும் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ எல்லாத்தையும் ஒரே சேனலில் வந்து போட வேணாம், ட்ரேடிங் தனியாக வந்து போடலாம், இதில் பிரபஞ்சத்தை பற்றி நிறையா வந்து சொல்லித்தரலாம் சொல்லிட்டு நான் தனித்தனியாக வந்து பிரிச்சுட்டேன். ஸோ அந்த சேனலோட லிங்க் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இல்லை வாட்ஸ்அப்பில் கூட கான்டாக்ட் பண்ணுங்கள், என்னோட டீம் வந்து அனுப்பி வைப்பாங்க. இன்றைக்கான டேயில் நான் ட்ரேடிங் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ட்ரேடிங்கை பற்றி தெரியாது அப்படின்னா நிச்சயமாக தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இந்தியாவில் மட்டும்தான் கொஞ்சம் பேருக்கு ட்ரேடிங் வந்து தெரிஞ்சிருக்கு. ஆனால் ஃபாரின்லாம் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், எல்லாருமே முதலீடு வந்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் கண்டிப்பாக ட்ரேடிங்கை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய பணத்தை வந்து வளர்க்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணுங்க. உங்கள் பணம் சும்மா இருக்கிறது ஒன்று தான், கரையானோட புத்தில் இருக்கிறது ஒன்று தான். ஸோ பணத்தை வந்து சும்மா வந்து வச்சிருக்கவே கூடாது. பணம் வந்து பணம் வந்து சம்பாதிக்கணும். ஸோ அதற்கான வழியை வந்து பாருங்கள். இன்றைக்கான டேயில் எனக்கு பாதி நாள் வந்து முடிஞ்சிருக்கு. ஒரு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ப்ராஃபிட் வந்து கொடுத்துருக்குது. நான் லைவ் மார்க்கெட்டில் தான் காட்டுறேன், பாருங்கள். நான் இன்றைக்கி வந்து ஆப்ஷன் செல்லிங் தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன், பையிங் வந்து நான் பண்ணல. ஏன் அப்படின்னா மார்க்கெட் வந்து நல்ல ஒரு சைடுவேஸில் வந்து போய்கிட்டு இருக்காங்க. பங்குச்சந்தை சைடுவேஸில் வந்து போகுது அப்படின்னா ஆப்ஷன் பையிங் வந்து பண்ணக்கூடாது. அப்படியே பையிங் வந்து பண்ணுறோம் அப்படின்னா ப்ரீமியம் வந்து கரைஞ்சு போயிடும். அதுவே செல்லிங் வந்து பண்ணுறோம் அப்படின்னா சைடுவேஸில் போனாலும் ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும், ப்ரீமியம் வந்து கரைஞ்சாலும் லாபம் வந்து கிடைக்கும். ஸோ இந்தியா விக்ஸு ப்ரீமியம் இதெல்லாம் பார்த்துட்டு என்ட்ரி கொடுங்க. இதை விட பெரிய பெரிய லாபம்லாம் நீங்கள் வந்து பண்ண முடியும். அதே மாதிரி நான் கோடி கோடியாக இன்னும் ஷேர் மார்க்கெட்டில் வந்து ப்ராஃபிட் வந்து பண்ண ஆரம்பிக்கல. ஒரு பிஸ்னஸ் பண்ணால் ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணால் எவ்வளோ லாபம் வருமோ அந்தளவுக்கு எனக்கு கிடச்சிக்கிட்டு இருக்கு. சரி, ஓகே. இவன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, என்னோட தீரா.
சூர்யா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆசான் புத்தகத்தில் வந்து கண்டிப்பாக படிச்சிருப்பீங்க, சூர்யா வந்து தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஆனால் சூர்யா இவன் கிடையாது, இவன் பேர் வந்து தீரா. சூர்யா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே என் கூட வந்து இருந்தான். அவன் இருக்கிற வரைக்கும் வேறு எந்த ஒரு டாக்குமே நான் வாங்கலை. அவன் போயிட்டான். ஸோ அதுக்கப்புறம் தான் நான் வேற ஒரு டாக் வந்து வாங்கியிருக்கேன். இவனோட பேர் வந்து தீரா. சூர்யான்னு வைக்கணும்னு தான் ஆசை, பட் அது வேணாம் சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நான் தீரான்னு வச்சுருக்கேன். நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாற்பத்தி எட்டு நாள் சேலஞ்ச், காலைல அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கணும், பிரபஞ்சத்துக்கிட்ட ஒன்று வேண்டிட்டு அதை பண்ண ஆரம்பித்தேன். இருபத்தி நாலு நாளுக்கு மேலே வந்து முடிச்சு போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் தீரா வாழை பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டாப் பண்ண வேண்டியதாக போச்சு. ஏன்னா ரொம்ப குட்டியாக இருந்தான், ரொம்ப குழந்தையாக இருந்தான். ஒன் மந்த்து பப்பியில் எடுத்தேன் நான். ஸோ என்கிட்ட வரும்போது ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் புது இடம் அப்படிங்கிறனால தூங்கவே இல்லை, ரொம்ப கத்திக்கிட்டே இருந்தான். நைட்லாம் வந்து தூக்கமே இல்லை. ஸோ அதனாலேயே என்னால் வந்து அந்த சேலஞ்ச் வந்து கண்டினியூ பண்ண முடியல. நான் திரும்பியும் ஸ்டார்ட் பண்ணுவேன், ரீஸ்டார்ட் பண்ணுவேன், சரிங்களா? அதே மாதிரி ஆசான் பாகம் மூணு இந்த வாரம் சனிக்கிழமை வந்து வெளியாகுதுங்க. பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த அன்னைக்கு வந்து வெளியாகுது. நீங்கள் ப்ரீ ஆர்டரும் இப்போவே வந்து பண்ணிக்கலாம். பார்ட் ஒன் பார்ட் டூ வந்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வாங்குவீங்க. அந்த அளவுக்கு கண்டென்ட் வந்து இந்த புத்தகத்தில் வந்து நிறையா இருக்குது. ஜஸ்ட்டு ட்ரேடிங்கை பற்றி மட்டும்தானே அப்படின்னா நிச்சயமாக கிடையாதுங்க. புத்தகத்துடைய பேர் வந்து ஆசான். ஒரு ஆசான் உங்கள் கூட வந்து இருக்கிறாங்க அப்படின்னா என்னெல்லாம் மேஜிக் உங்கள் லைஃப்பில் வந்து நடக்குமோ அது எல்லாமே இந்த புத்தகத்தில் வந்து இருக்கும். இது ஒரு ஃபேண்டசி ஸ்டோரி மாதிரி தான். ஸோ நல்ல ஒரு ஸ்டோரி புத்தகமாகவும் இருக்கும். வாழ்க்கையை பற்றி நிறைய நிறையா இந்த புத்தகத்தின் மூலிமா வந்து நீங்கள் கற்றுக்கலாம். அதே மாதிரி புத்தகத்தில் வந்து பெருசாக வந்து லாபம் வந்து கிடச்சிருமா ப்ரோ அப்படின்னா அவ்வளோ பெருசாலாம் வந்து கிடச்சிடாதுங்க. ஏன்னா புத்தகம் படிக்கிறவங்க வந்து எல்லாருமே படிச்சிருவாங்கன்னு கேட்டிங்கன்னா இல்லை, எல்லாருமே புத்தகம்லாம் வந்து படிக்க மாட்டாங்க. அதை படிக்கிறவங்க மட்டும்தான் வாங்கி வாங்கி படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ புத்தகத்தில் நான் பெருசாக வந்து லாபத்தை வந்து எதிர்பார்க்கல. என்னுடைய கனவு நான் சாதிக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதுக்காக வந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் பணம் வந்து எதில் எதிர்பார்க்குறேன் அப்படின்னா ட்ரேடிங்கில் தான். பங்குச்சந்தையில் வந்து பணம் வந்து சம்பாதிக்க முடியும். அது ஒரு அஞ்சு வருஷமாக நான் பண்ணி சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன். ஓகே, ஸோ இன்றைக்கான டே தீரா கூடையும் என்னுடைய புத்தகத்தோடையும் ட்ரேடிங்கோடையும் தான் வந்து போய்கிட்டு இருக்குங்க. உங்கள் மனசை வந்து நீங்கள் உறுதியாக வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு வேலை கிடையாது, நூறு வேலை நீங்கள் பார்க்க முடியும். ஸோ நிறைய பேர் இந்த லைஃப்பில் வந்து சாதிக்கணும்னு ஆசைப்பட்டு ஓட ஆரம்பிப்பாங்க. ஆனால் அவங்கள அவங்க ஜெயிச்சிருக்க மாட்டாங்க. முதல்ல நீங்கள் அது பண்ணணும் இது பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. அது வாங்கினா தான் நான் ஜெயிக்க முடியும், இது பண்ணால் தான் ஜெயிக்க முடியும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. உங்களை நீங்கள் கொஞ்சம் ஜெயிச்சு முயற்சி வந்து பண்ணிக்கிட்டே இருங்க. உழைப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு டே வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது நிச்சயமாக கஷ்டமாக இருக்கும். என்னடா இது இவ்வளோ ஒர்க் இருக்குது, எப்படி பண்ண போகிறோம், இந்த மாதிரி போரிங்காக இருக்க தான் செய்யும். ஆனால் அதெல்லாம் தாண்டி நீங்கள் வரணுங்க. அப்படி வந்துட்டீங்க அப்படின்னா அந்த டேவை முடிக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த டே ஃபுல்லாக ஒரு நாள் ஃபுல்லாக இருக்குது, அதை வேஸ்ட் பண்ணாமல் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த டேவை வந்து கொண்டு போங்க, ப்ரொடக்டிவாக வந்து கொண்டு போங்க. நான் என்னோடய டே ஒவ்வொரு நாளையும் அப்படி தான் வந்து கொண்டு போவேன். பயன் இல்லாமல் என்னோடய டே வந்து போனதே கிடையாது. ஏதாச்சும் ஒன்றாச்சும் பயனுள்ளதாக வந்து நான் பண்ணிவிடுவேன். ஸோ தீராக்கு சாப்பாடு போட்டுட்டு புக்கு வந்து வாங்க போடுங்க.
ஒரு புக்கு ரெண்டு புக்கு அப்படிங்கிறனால ஒன் ஹவர்லேயே புத்தகம் வந்து பிரிண்ட் பண்ணி கையில் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் தமிழ் மேமுக்கு வந்து நான் அனுப்பணும், சென்னைக்கு வந்து அனுப்பணும். ஒன்றை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானே வச்சுட்டு கரெக்ஷன் வந்து பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஸோ கரெக்ஷன் பண்ணி வெளியாகிறதுக்கு ஒரு பத்து நாள் எடுக்கும். ஸோ இந்த வாரம் சனிக்கிழமை நிச்சயமாக வந்துடும் அந்த புத்தகம். ஸோ ஒரு புத்தகத்தை ஐந்து மாதமாக எழுதி அதை கரெக்ஷன் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்க்குறது தாங்க. எப்படி ஒரு நாயை வளர்க்குறோமோ, எப்படி ஒரு குழந்தைய வந்து வளர்க்குறோமோ, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து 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 புத்தகத்தை வந்து எழுதி அதை உருவாக்கி அதை இப்படி கண்ணால் வந்து பார்க்கும்போது அதை சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க, அவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். ஸோ புத்தகத்தை முடித்த கையோட நான் கீழே போயிட்டு அந்த நாலு புத்தகம் இருக்கு இல்லையா, அங்கேயே போய் வைக்க போகிறேன். ஸோ நிச்சயமாக இந்த இடத்துல வந்து நிறைய நிறைய புத்தகங்கள் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்க போகுது. Aasaan part one, part two, part three, ராயரின் மகுடம், தஞ்சையின் வாசம், ராயரின் மகுடம் பாகம் மூணு, இன்னொரு புத்தகம். அது வந்து ஒரு ஐந்து பாகமாக வெளியாக போகுது. அதுக்கு நான் ரொம்ப ரொம்ப டைம் ஒதுக்கி ரெண்டு வருஷமாக நான் எழுத போகிறேன். தொடர் கதை தான், ஒரே கதை தான், ஐந்து புத்தகமாக வந்து வெளிவரப்போகுது. எப்படி ஒரு ஹாரி பாட்டர் அந்த மாதிரி வந்து புத்தகம் பெரிய புத்தகங்கள்லாம் இருக்குதோ அதே மாதிரி ஒரு புத்தகம் வந்து எழுதணும்னு எனக்கு ஆசை. ஸோ அந்த மாதிரி ஒரு புத்தகம் வந்து நான் நிச்சயமாக எழுத போகிறேன். கதை, கேரக்டர் எல்லாமே ரெடிங்க, நான் எழுத ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ ஆசான் பாகம் மூணை படிச்சுட்டு வெயிட் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி உங்களுடைய மனசை வந்து முதல்ல வந்து ஜெயிச்சிருங்க. நிச்சயமாக நீங்களும் வந்து ஜெயிச்சிடுவீங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.